Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம ரொம்ப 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 ஹெல்த்தியான அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியான ஒரு பொரியல் தான் பார்க்கணும். இந்த காயில் இருக்கிற நன்மைகளை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக வாரத்துக்கு ரெண்டு முறையாவது வாங்கி சாப்பிடாம இருக்கவே மாட்டீங்க.
போகிறோம்.
அது என்ன காயின்னு யோசிக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, purple cabbage. இதையும் நம்ம அந்த வெள்ளை கேபேஜ் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்துக்குமே நான் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தேன்னா, ஒயிட் கலர் கேபேஜ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இந்த முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற நன்மைகள் நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், திரும்பவும் நம்ம சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுக்கு முன்னாடிலாம் நான் அந்த முட்டைக்கோஸை வந்து பொடி பொடியாக தான் அறிவேன். அதுக்கப்புறம் தான் நானே ஒருத்தவங்களை பார்த்து இந்த மாதிரி நீள நீளமாக சீவல் சீவலாக அறிய கற்றுக்கிட்டேன். இப்போ முட்டைக்கோஸை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் நம்ம நல்லா போட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை கழுவுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை பாருங்களேன், நாவல் பழம்லாம் போட்டு கழுவுனா அந்த கலர் எப்படி இருக்கும், அந்த கலரில் மாறிடுச்சு. பட் உண்மையிலேயே இந்த முட்டைக்கோஸ் கழுவுனா இந்த மாதிரி தான் தண்ணி கலர் ஆகுமா, இல்லை இந்த முட்டைக்கோஸில் கலர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நமக்கு எதுவுமே தெரியல. பாருங்களேன், தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஒரு நீல கலரில் இருக்குது பாருங்கள். இதில் கலருக்காக கெமிக்கல் போட்டிருக்காங்களா இல்லை ஒரிஜினலாகவே இந்த முட்டைக்கோஸ் இப்படி தான் இந்த கலரில் இருக்குமாங்கிறது ஆண்டவனுக்கு மட்டுமே வெளிச்சம். நமக்கு எதுக்குங்க ரொம்ப, நம்ம ஒன்றுக்கு நாலு தடவை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயும் நான் இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம பச்சை மிளகாயை நீள நீளமாகவும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி துண்டு துண்டாகவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். அது பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்ச இந்த பர்பிள் முட்டைக்கோஸை போட்டுக்கலாம். முன்னாடியெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா இந்த முட்டைக்கோஸை வந்து தனியாக தண்ணியில் ஊற்றி பாயில் பண்ணி எடுத்துட்டு அதை தான் பொரியல் பண்ணுவேன். அந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால சாம்பாரில் ஊற்றிருக்கேன். பட் சாம்பாரும் அந்த ஸ்மெல்லு வருதுங்கிறதுனால சில நேரம் நான் கீழே ஊற்றிடுவேன். அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கோஸோட பயன் எதுவுமே நமக்கு கிடைக்காது. ஏன்னா எல்லா சத்துமே அந்த தண்ணியோட போயிடுறதுனால நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு எனக்கு ஆசை. பட் ரொம்ப சிக்ஸ்டி செவன்ட்டி அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. நம்ம என்ன கடப்பாறையாக கிளற போகிறோம், அட்லீஸ்ட் பொரியல் தான் கிளற போகிறோம். ஸோ அவ்வளோ வெயிட் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு இருந்தேன். அன்றைக்கி அழகாக தேர்ட்டி எயிட் ருபீஸ்க்கு அவ்வளோ அழகாக கிடைச்சது, வாங்கியாச்சு. ஓகே, இப்போ வந்து முட்டைக்கோஸ்க்கெலாம் நான் தண்ணி ஊற்றி பண்ணுறதே கிடையாது. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி தான் செய்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த முட்டைக்கோஸோட முழுமையான சத்து வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ தீயை சன்னமாக வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு முட்டைக்கோஸை மூடி வச்சிடலாம். ஒன் மினிட்டுக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து அழகாக கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு ரொம்ப சாஃப்டாக வந்துடும் இந்த முட்டைக்கோஸ். ரொம்பவும் வேக வச்சிடக்கூடாது, ஏன்னா இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, அப்படியே படுத்துடும். ஸோ நம்ம அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்கும்போதே, அந்த பொல பொலன்னு இருக்கும்போதே ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவல் இருந்தால் உங்களுக்கு அது ஓகேன்னா நீங்கள் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும்போது நல்ல மணமாகவும் நல்ல ருசியும் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு அருமையான பர்பிள் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக இதில் ஒரு நன்மை என்ன இருக்குன்னா, ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறையா இருக்குது. கேன்சர் வர்றதை அப்படியே தடுக்குது. நெக்ஸ்ட்டு இது நம்மளோட வாய் துர்நாற்றத்தையும் தடுக்குது. முட்டைக்கோசு தான் ஒரு ஸ்மெல் வருமே தவிர அது நம்ம வாயிலேருந்து வர்ற ஸ்மெல்லை தடுக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு பீட்ரூட் பொரியல் மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக பூ போல் இந்த தேங்காய் துருவலை தூவிக்கலாம். எங்கள் வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், purple cabbage பொரியல், தயிர் வந்து ஆஸ் யூஷுவல் இருக்கும். வழக்கம் போலவே நம்ம சாதத்தை கம்மியாக வச்சுக்கிட்டு நம்ம சைட் டிஷ் வந்து நிறைய வச்சுக்கலாம். ஆனால் அந்த சாம்பார் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் மட்டும் அடிச்சுக்கவே முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பாரில் இருக்கிற காயை நம்ம கொஞ்சம் தனியாகவே வச்சுக்கலாம், எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு லஞ்சு எல்லோரும் சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.